அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதியம் மூன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி திதி வந்து துவங்குது. இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாராகி அன்னைக்கு உரிய ஒரு நாளாகவே கருதப்படுதுங்க. மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பஞ்சமி திதி வந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் பஞ்சமி அப்படிங்கிற பெயர் வந்து இருக்குதுங்க. அப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய வழிபாடு செய்யலாம், சுக்கிர பகவானுக்கு உரிய வழிபாடு செய்யலாம், நம்முடைய வாராகி அன்னைக்கு உரிய வழிபாடும் வந்து செய்யலாம். ஒரே கல்ல மூன்று மாங்காய்ன்னு சொல்கிற மாதிரி ஒரே நாளில் நம்மளுக்கு அற்புதமான சேர்க்கை இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லாருமே வழிபாடு செஞ்சு பலனடையுங்க. மேலும் இன்று தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி. இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் த்ரீன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஃபைவ்னு வந்து கிடைக்குது, அதாவது ஐந்து அப்படின்னு வந்து கிடைக்குது. இன்னைக்கு ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி. இப்போ நம்முடைய வாராகி அன்னை அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் ஒருத்தங்க, அதாவது சப்தனா ஏழு, ஏழு கன்னியர்களில் ஒருத்தங்க. அப்போ இங்கே கரெக்டாக நமக்கு இந்த இடத்துல ஏழு அப்படிங்கிற ஒரு இதுவும் இந்த பஞ்சமி திதியில் இருக்குது. அடுத்து ஐந்துங்கிற எண் வந்திருக்குது இல்லையா? இந்த சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்க தான் நம்முடைய வாராகி அன்னை. அப்போ இந்த இடத்துல நமக்கு பர்ஃபெக்டாக எல்லாமே வந்து பொருந்தி இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போ சாதாரண நாட்களில் வழிபாடு செய்வதை காட்டிலும் இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது இது வரைக்கும் நம்ம ஏதாவது ஒன்று கேட்டு நடக்கலை, தாமதமாகுது அப்படிங்கும்போது இன்னைக்கு கேட்டோம்னா டக்கு டக்குன்னு எல்லாமே வந்துட்டு நடந்துடும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த ஆவணி மாதத்திற்குண்டான பஞ்சமி வழிபாடு குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டாச்சுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடியது, ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் எல்லாராலையும் ஈஸியாக செய்யக்கூடிய முறையில் தான் நம்ம சேனலில் வந்துட்டு பரிகாரங்கள் எல்லாமே சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா பொருளும் வந்து கிடைக்காது, செய்யறதுக்கான சூழ்நிலை வந்து அமையாது. அப்போ எந்த அளவுக்கு சிம்பிளாக வந்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பலன் கிடைக்கணும், யாருமே வந்து நல்ல வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடக்கூடாது. இது வரைக்கும் மொத்தம் பஞ்சமிக்கு நான்கு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் மூணு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் அமர்ந்து செய்கிற மாதிரி இருக்கும், அதாவது சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அப்போது இந்த அற்புதமான நாளில் இந்த பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க, வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோங்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பதிவில் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்து ஒரு ஈஸியான மெத்தட் வந்து சொல்ல போகிறேன். இது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு திதிக்குமே வந்து தனி சிறப்பு உண்டு.
அதுபோல் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாளில் நமக்கு இருக்கும்போது அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்குமே அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். இதில் உங்களுக்கு துளி கூட சந்தேகமே வேண்டாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் நோட்டு வந்து தேவைப்படுது. அது வந்து பத்து ரூபாயாக இருக்கலாம், இருபது ரூபாயாக இருக்கலாம், ஐம்பது, நூறு, ஐநூறுன்ட்டு உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து தேவைப்படுது. அது வந்து ஜவ்வாதாக இருக்கலாம், பச்சை கற்பூரமாக இருக்கலாம், பட்டை பொடியாக இருக்கலாம், ரோஸ் வாட்டராக இருக்கலாம். ஏதாவது ஒன்று கொஞ்சம் நறுமணம் இருக்கிறதா பார்த்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ அதை எடுத்து இப்போ இந்த ரூபாய் நோட்டினுடைய வெண்மையான பகுதி இருக்குது பாருங்க. இந்த வெண்மையான பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உரியது. சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமை தானே இந்த வெள்ளிக்கிழமையும். அதனால இந்த இடத்துல நீங்கள் லைட்டாக வந்துட்டு அப்படியே அப்ளை பண்ணணும். நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை வந்து பயன்படுத்துங்க. அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர், இண்டெக்ஸ் ஃபிங்கரை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. நல்லா வந்து தடவி விடுங்க. முதல்ல இந்த இடம் வந்து நறுமணமாகட்டும். அதன் பிறகு க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை எடுத்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. சாதாரண நாட்களில் இந்த சிம்பிளை வரையும் போதே நல்ல ஒரு பணவரவை அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையாக இருக்குது, அதுவும் ஸ்ரீ பஞ்சமியாக இருக்குது. இந்த நாளில் இந்த சிம்பிளை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பல்கி பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்து இந்த இடத்துல சின்னதாக வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம், இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு இடையே உள்ள சுக்கரஹோரை நேரத்தில் பண்ணும்போது உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். மேக்சிமம் எல்லாருமே அந்த டைமில் செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக அந்த நேரத்தில் செய்ய முடியாதவங்க இரவு தூங்குவதற்குள்ள அல்லது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பஞ்சமி திதி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு மதியம் ஒரு மணி வரைக்கும் இருக்குது தான். இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பஞ்சமி திதிங்கிறது தானே ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால நீங்கள் இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ள செய்யறது அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ அடுத்து தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மருதாணி குச்சி வந்து தேவைப்படுது. இந்த மருதாணி இலை அப்படிங்கிறதுக்கே வந்து பணவசிய சக்தி உண்டு. மேலும் மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்பட்டு வருது. இந்த மருதாணி இலையை நம்ம கையில் வச்சுக்கிட்டு என்ன வேண்டி கேட்டாலும் கட்டாயம் வந்து அந்த கோரிக்கையானது நிறைவேறும் அப்படின்னே சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இலைக்கு அப்பேற்பட்ட ஒரு வரம் வந்து இருக்குது. அதனுடைய இலை, பூ, காம்பு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அதீத சக்தி உண்டு. இப்போ இதில் நமக்கு இந்த காம்பு பகுதி தான் வந்து தேவைப்படுது. சும்மா ஒரு ஒரு துண்டு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். ஒரு இன்ச் அளவுக்கு இல்லைன்னா ஒரு விரல் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ இந்த மருதாணி குச்சியை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு தண்ணீர்லலாம் நனைக்க வேண்டாம். சும்மா வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சிக்கோங்க.
இப்போ நீங்கள் அந்த சிம்பல் வரைஞ்சிங்க இல்லையா, அதுக்கு மேலே இந்த மருதாணி குச்சியை வச்சுட்டு அப்படியே இந்த ரூபாய் நோட்டை மெதுவாக வந்து அப்படியே வந்து சுருட்டுங்க. நல்லா வந்து அந்த குச்சி கீழே விழுகாத மாதிரி கொஞ்சம் பார்த்து வந்து சுருட்டுங்க. அப்படி ஒரு சுருட்டுவதற்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரூபாய் நோட்டை மடித்து கூட வைக்கலாம். மொத்தத்தில் அந்த குச்சி வந்து கீழே விழக்கூடாது. சரி, இப்போ இந்த குச்சி விழுகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சுக்கிர பகவானுக்கு உரிய நிறமான வெள்ளை நிற நூலில் இந்த ரூபாய் நோட்டையும் இந்த குச்சியும் சேர்த்து வந்து நம்ம நல்லா டைட்டாக வந்து சுற்றிக்கணும். அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டை உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதிக்கிட்ட வந்து வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய உள்ளங்கையில் கொஞ்சம் மேலே தள்ளி வச்சுக்கோங்க. அதன் பிறகு வலது கை கொண்டு அதை நல்லா வந்து மூடிக்கோங்க. இப்போ முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு யார் கூடயும் பேசாமல் டிவி பார்க்காம மனசில் எந்த ஒரு தேவையில்லாத குழப்பங்களையும் கவலைகளையும் போட்டு குழப்பிக்காம கிழக்கு பக்கம் பார்த்தோ வடக்கு பக்கம் பார்த்தோ அமைதியாக வந்து உட்காந்துட்டு மகாலட்சுமி தாயாரையும் நம்முடைய வாராகி அன்னையும் சுக்கிர பகவானையும் ஆத்மார்த்தமாக மனதார வந்து வேண்டிக்கோங்க. இப்போ பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிற பெண்கள் பூஜை அறையில் போய் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். மனம் முழுதும் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வேண்டிக்கணும். எனக்கு நல்ல ஒரு பண வரவை அதிகரிக்கணும், வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கணும், எங்கள் வீட்டில் பொருளாதாரத்துக்கு எந்த ஒரு தடையுமே வந்துடக்கூடாது, நல்லா வந்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பண வரவிற்குண்டான பாசிட்டிவான எண்ணங்களோட இதை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு வேண்டுங்க. அதன் பிறகு இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் உங்களுடைய லாக்கரில் வந்து வச்சுக்கோங்க. அதாவது இப்போ பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிங்கனாலும் சரி, இல்லை உங்களுடைய ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை இப்போ கணவர் தான் வேலைக்கு போகிறாரு, அவருக்கு தான் வந்துட்டு பணம் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவருடைய பர்ஸ்லேயோ வேலெட்லேயோ நீங்கள் வச்சிங்கனாலும் சரி, மொத்தத்தில் இது வைக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது பணம் புரளக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். எத்தனை நாள் இது அப்படியே இருக்கணும், இந்த ரூபாய் நோட்டை செலவு ப செய்யவே கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் செலவு செய்யலாம். எந்த மாதிரி செலவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதேனும் மங்கள பொருட்கள் வாங்குவது, அதாவது மஞ்சள், குங்குமம், இப்போ சுவாமிக்கு தேவையான பூக்கள் வாங்குறது, இப்போ கோகுலாஷ்டமி வருது இல்லையா, அப்போ அதுக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்குவது, இந்த மாதிரி வாங்குறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு மாதம் வரைக்குமாவது இதை அப்படியே வந்து வச்சிருக்கிறது இன்னும் ஒரு பண ஆகர்ஷண சக்தியை அதிகப்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த குச்சியானது ஒன்றும் கெட்டு போகாது, காஞ்சு தான் போகும். மருதாணி இலையை பொறுத்த வரைக்கும் சரி, காம்பு பொறுத்த வரைக்கும் சரி, இது காஞ்சிச்சு அப்படின்னாலும் அதனுடைய நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது துளி கூட குறையாது. அதனால் நீங்கள் தாராளமாக பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். ஒரு மாதம் கழித்து கூட இந்த க குச்சியை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுக்கலாம். இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை இந்த வெள்ளிக்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இருந்தாலும் இன்றைக்கி நமக்கு பஞ்சமி திதியும் இருக்கிறதுனால இன்றைக்கே செய்யறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.